கோவையில் அதிக அளவில் மாடுகள் ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்வது பாரம்பரியத்தை மீட்டெடுத்து இருக்கிறோம் என்பது இதில் நிரூபணமாகியிருப்பதாக அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவையில் ஜல்லிக்கட்டு நான்காவது ஆண்டாக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. அனைத்து மாவட்டங்களை விட சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் கலாச்சாரம் நமது பழமையான வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு ஆகும் என்றும், கோவையில் நீண்ட காலமாக நடைபெறாத ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் நடத்தப்பட்டு வருவதாகவும், கடந்த ஒரு மாதமாக பல்வேறு துறையினர் மற்றும் ஜல்லிக்கட்டு குழுவினர் வேலை செய்து வருவதாக தெரிவித்தார். அவர்களுக்கு நன்றி என்றும் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நானூற்றி நாற்பத்தைந்து காளைகளும் முன்னூற்றி இருபத்தி மூன்று மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டதாகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு காளைகள், ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மாடுபிடி வீரர்கள் மற்றும் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதில் தொள்ளாயிரத்தி நாற்பது காளைகள், எழுநூற்றி நாற்பத்தைந்து மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டதாக தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு வருடமும் சிறந்த காளைகள், மாடுபிடி வீரர்களுக்கு Maruti car, Hero bike, S L super போன்ற பரிசுகளும் வழங்கப்படுவதாகவும், மேலும் தங்க நாணயம், பீரோ, சேர், சைக்கிள் போன்ற பரிசுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அதேபோல் இந்த ஆண்டும் பரிசுகள் வழங்கப்படும் என்றார். கடந்த ஆண்டு லட்சக்கணக்கான பொதுமக்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டுகளித்தனர் என்றும், இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகள், தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவித்தார். மேலும் போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், ஒரு லட்சம் பார்வையாளர்கள் கண்டுகளிக்கும் வகையில் பார்வையாளர்கள் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஏப்பாங்க தோக்கணும்
சார் எட்டு எட்டு ஏழரை நிமிஷம்ப்பா கோச்சுக்கிறாங்க.
டேய் விட்டுறாத தம்பி, மாடு பிடி மாடு ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. அதிகாரி என்ன சொல்றாங்களோ அந்த
மோகன் சொல்லுங்க மோகன்.
வேலுச்சாமி மாடியா சூப்பர் ஆச்சடா பேசாம இருங்க. எல்லாம் சேர்ந்து விட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் அநியமா. ஐயா ஆளுங்கடா ஆளுங்கடா. ஆ சரவணன் சொன்னா சரியா தாண்டா இருக்காது. மாடு விட்டாங்க, மாடு வெற்றி பெற்றது. சாட்டியிருக்காரு ஒரு தங்க காசு. ஆச்சடா சரி சூப்பர் சூப்பர் ஆச்சடா ஆச்சடா ஆ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஒரு தங்க காசு. ஆச்சடா ஆச்சடா சூப்பர் சூப்பர் மாடு அட போல ஆச்சடா ஆச்சடா ஆய் ஆய் ஆ அவங்க மாடு வெற்றி பெற்றது. அன்பு வேணுமாப்பா. டேய் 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 விடு நொறுக்குது. ஆச்சடா ஆச்சடா பேசாம இருங்க. உரியாளு தம்பி விட்டுறாத, குறை சொல்லிடக்கூடாது நீங்க. அப்புறம் என்னை குறை சொல்லாத. மாடு பிடிமாறு தம்பி மைக்க மாடு பிடிமாறு வாயா. சூப்பர் நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
சூப்பர் சூப்பர் விட்டுறாத தம்பி, அப்புறம் என்ன குறை சொல்லிடாத. டவுசர் தம்பி விட்டுறாத. ஆச்சாடா ஆச்சாடா ஆச்சாடா. மாடு மாடு பிடி மாடு வாயா. விரைவா விரைவா புயல். ஆச்சாடா ஆச்சாடா. Super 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 super. ஆறு மாடு, அருமையான மாடு, நல்ல முயற்சி தான். யாராவது தொந்தரவு பண்ணாதீங்க. ஆறு மாடு ஆறு மாடு மாடு பிடி மாடு. அந்த வீரன் வர சொல்லு.
அந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் ஏப்பா கவனிப்பா, இங்க பாருப்பா, நீங்க இருக்க கூடாது.
வட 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 வட. காலை காலை கிட்டி விடக்கூடாது, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஏய், ஏய், ஆச்சடா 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 வாடா. நான் எத்தனை பேர் வந்தாலும் சந்திப்பேன்டா, எத்தனை பேர் வந்தாலும் சந்திப்பேன். ஜம்பு பாத்தியா, எல்லாம் ட்ரைனிங்ல இருக்காரு. கோச்சிங் டெய்லி கிரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்காரு அவரு. மாடு வெற்றி பெற்றது.
என்ன பரிசு இல்ல.
அருமை அருமை, பேசாம இரு. ஆச்சடா ஆச்சடா. ஆறுமடா ஆறுமடா. Super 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 super. விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. சாமி தங்க பிள்ளை மாடு பிடிப்பு வாடா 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 தங்க பிள்ளை வாடா. சுத்த வீரடா.
மாட்டுக்காரரு மஞ்சள் நிக்காதீங்க. எப்பா ப்ளூ கலர் சட்டை.
ஏய், நான் சிவகங்கை மாவட்டம் மேலவண்ணாரிப்பு வேலு மாடு வெற்றி பெற்றது. ஏப்பாங்க தோக்கணும்
சார் எட்டு எட்டு ஏழரை நிமிஷம்ப்பா கோச்சுக்கிறாங்க.
ஏய், விட்டுறாத தம்பி. மாடு பிடி மாடு. ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. அதிகாரி என்ன சொல்றாங்களோ அந்த
சொல்லுங்க மோகன்.
வேலுச்சாமி மாடியா சூப்பர். ஆச்சடா, பேசாம இருங்க. எல்லாம் சேர்ந்து விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா. ஐயா ஆளுங்கடா ஆளுங்கடா. ஆ சரவணன் சொன்னா சரியா தாண்டா இருக்கு. மாடு விட்டாங்க, மாடு வெற்றி பெற்றது. சாட்டியிருக்காரு ஒரு தங்க காசு. ஆச்சடா, சரி.
கவனிங்க,
ஆஹா, ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆச்சடா ஆச்சடா. ஆ சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏய்.
சைக்கிள், பீரோ, கட்டில் போன்ற ரொக்கம் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த முறை நடைபெற்ற ஜல்லிக்கட்டு விளையாட்டினை சுமார் லட்சக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தார்கள். அதுபோலவே இவ்வாண்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட காளைகள், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்கும் வகையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த தடவை ஒரு லட்சத்துக்கு மேல் நம்முடைய மக்கள் பார்க்கின்ற வகையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்களும் வந்து கண்டுகளிக்கும் வகையிலே அவர்களுக்கு என்னென்ன தேவையோ குடிநீர் வசதி, அதே போல் டாய்லெட் போன்ற உணவு வசதி எல்லாமே அனைவரும் எப்பவுமே நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். இன்றைக்கு ஜல்லிக்கட்டு சங்கம் அதே போல் அரசு நிர்வாகம் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இவ்விழாவினை ஒருங்கிணைந்து செயல்படுத்த காவல்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொது சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட துறை அலுவலர்கள் இணைந்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார்கள். மேலும் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் பதினெட்டு குழுக்களும், அதே போல பொது சுகாதாரத்துறையின் மூலம் பன்னெண்டு குழுக்களும் அமைக்கப்பட்டு காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜல்லிக்கட்டு விழா நடைபெறுவதற்கு முன்னதாகவே தகுதியான காளைகள் மற்றும் வீரர்கள் மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
வெயிலில் இருந்து மாடுகளை பாதுகாக்க காத்திருப்போர் கூடம், வாடிவாசல் வரை வரும் நடைபாதை ஆகியவற்றில் மேற்கூரை அமைக்கப்பட்டிருக்கிறது. விழா நடைபெறும் மைதானம் முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பெருமளவில் கண்டுகளிக்க ஏதுவாக போதிய அளவிலான இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை அதே போல உணவு, குடிநீர் தற்காலிக கழிப்பறைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த முறை coimbatore மாவட்டத்தில் சிறந்த பாதுகாப்புடன் சிறப்பான ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. அதுபோலவே இந்த முறையும் சிறப்பு வாய்ந்த மாபெரும் விழாவாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற இருக்கிறது. முழு ஒத்துழைப்பு பொதுமக்கள் தருகிறார்கள். ஆகவே இந்த போட்டியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நம்முடைய அரசு நிர்வாகம், ஜல்லிக்கட்டு சங்கம் உட்பட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். இந்த இந்த போட்டியை நடத்த உத்தரவை வழங்கிய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ஆனா இந்த வருஷம் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட காளைகள் covai மட்டும் இல்லாமல் சுற்றுவட்டார பகுதியிலிருந்தே கலந்துருக்குது. வருஷம் வருஷம் இது எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இந்த போட்டி எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பிரபலமா இருக்கு?
இது ஆரோக்கியமாக தான் இருக்குது. இன்றைக்கி madurai பண்ண வந்திருக்கு, madurai, Dindigul, Theni அங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது. இந்த coimbatore ஆரம்பித்து இங்கே நம்ம ஆளுகளே இப்போ வந்து நம்ம மக்களை நாட்டு மாடு நிறையா வளர்த்துறாங்க.
நாட்டு மாடு நிறைய வளர்த்துறாங்க.
அதனால் இந்த வா வாய்ப்பு இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் இன்னும் அதிகமாக இருக்கும். இது ஆரோக்கியமான விஷயம்தான். இந்த பாரம்பரியத்தை மீட்டெடுத்துட்டு இருக்கிறோம். அது இதில் ப்ரூஃப் ஆகுது. நன்றி, நன்றி.
பெரிய ஆமாம்.
காரு தான் இப்போ தான் அறிவிச்சிட்டேன்.